நான் எப்படி வருஷத்துல அஞ்சு சவரன் பத்து சவரன் எடுக்கிறேன் அப்படிங்கறத இந்த வீடியோல சில டிப்ஸோட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இந்த மாதிரி தான் நகை சீட்டு கட்டுவேன், நகையும் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவேன். அதனாலதான் என்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் அதிகமான நகைகள் சேர்ந்துருக்கு. ஸோ அது எப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிஃபிகேஷனோட புரியும்.
வீடியோவில் நான் எப்படி வந்துட்டு நகை வந்துட்டு அஞ்சு சவரன் நகையை ஐம்பது சவரன் ஆக்குனேன், எந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணினேன், எப்படியெல்லாம் ட்ரிக் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கோல்டு சீட்டை ரொம்பவே ஈஸியா எப்படியெல்லாம் கட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்க இந்த மாதிரிலாம் வந்துட்டு டிப்ஸ் யூஸ் பண்ணி பண்ணும்போது கோல்டு சீட்டு சீக்கிரமா கட்டி முடிச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தங்கத்தையும் கொஞ்சம் அதிகமா சேமிச்ச மாதிரி இருக்கும். ஸோ என்ன மாதிரி ஸ்கீம்ல நம்ம வந்து சேரலாம், அதே மாதிரி எங்கெல்லாம் வந்துட்டு நகை சீட்டு போட்டால் பெனிஃபிட்டா இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு கோல்டு சேவிங்ஸ் பண்ண போறீங்க அப்படின்னாலே உங்களுக்குள்ள ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அதை நீங்க வந்து தயவு செய்து பண்ணுங்க. நிறைய பேர் வந்துட்டு டார்கெட் வச்சுக்காமலே இது பண்றீங்க. ஸோ சீட்டு போட்டா ஓகே, கட்டி முடிச்சா ஓகே அப்படின்னு இருக்காதீங்க. எப்பயுமே நமக்குள்ள ஒரு டார்கெட் இருந்தாதான் நம்ம அதை நோக்கி பயணிக்க முடியும். ஒரு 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 பிளாங்கா ஒரு விஷயத்த பண்ணும்போது அதுல வந்து சாட்டிஸ்ஃபை இருக்காது. ஸோ என்னை பொறுத்தவரையும் நான் சொல்றேன், நான் வந்துட்டு ஒரு ஏழு சவரன் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா ஒரு அஞ்சு சவரன் கிட்டயாச்சும் எடுத்துருவேன். ஒரு பத்து சவரன் நினைச்சேன்னா ஒரு எட்டு சவரனாச்சும் நான் டார்கெட் பண்ணி எடுத்துருவேன். ஸோ அதுக்காக நான் பிளான் பண்ணிட்டே இருப்பேன். அந்த ஒன் இயர் அந்த லெவன் மந்த் வரைக்கும் நான் பிளான் பண்ணுவேன். என்னால லெவன் மந்த்ல அவ்வளவு சீட்டு தான் கட்ட முடியும்னா மேற்கொண்டு என்னால என்ன ரெடி பண்ண முடியும்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுவேன். அதை வந்து எப்படி திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ நகை சீட்டு ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்கும் போதே கையில நகைகள் எது இருக்கா, அதை எப்படி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டா நகை சீட்டு முடியும் போது இந்த நகையை அடகு வச்சுட்டு எப்படி நாம வந்துட்டு அந்த நகையை திருப்பலாம் அப்படிங்கிறதையும் யோசிப்பேன். அடகு வச்ச அமௌண்ட்டையும் இதுல போட்டு எப்படியெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் யோசிப்பேன். அதுக்கான எஸ்டிமேட் வீட்லயே நான் போட்டுருவேன். ஃபைனலா நகை சீட்டு எடுக்கும் போது கையில கொண்டு போற கேஷுக்கு வந்துட்டு செய்கூலி சேதாரம் பே பண்ணணும், ஜிஎஸ்டி பே பண்ணணும். நகை சீட்டுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாம எடுக்க போறோம், ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணணும். ஸோ இது ரெண்டையும் கால்குலேஷன்ஸ் பண்ணிட்டு எவ்வளவு அமௌண்ட் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல கண்டிப்பா நான் எஸ்டிமேட் போட்டுருவேன். ஸோ நான் ஏன் சொல்றேன்னா, ஒவ்வொரு டைம் நகை சீட்டு முடியும் போது என்னால் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொண்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவன் மந்த்துமே நான் ப்ரிப்பேர் ஆயிருப்பேன். முடியலன்னா முடியல, முடியும்னா கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி சக்சஸ் பண்ணி பண்ணிடுவேன். அந்த நகை திருப்புறதுக்கும் நான் அவ்வளோ எஃபோர்ட் போடுவேன். ஸோ அதை சொல்லவே முடியாது, அந்த அளவு நான் எஃபோர்ட் போட்டு அந்த நகையை திருப்புற வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரியாவே மைண்டுக்குள்ள வந்துட்டு எதையோ இழந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த அந்த மாதிரி ஃபீல் பண்றதுனாலதான் என்னமோ நான் வந்துட்டு அதை திருப்புறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறேன், ஸ்ட்ரெஸ் ஆகுறேன். ஸோ பரவாயில்ல, ஸ்ட்ரெஸ் ஆனாலுமே நிறைய பேர் அதையும் சொல்லுவீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகி நீங்க நகை எடுக்கணுமான்னு சொல்லிட்டு. கஷ்டப்படாம எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. ஸோ நான் ரொம்பவே கஷ்டப்படுவேன் அதை திருப்புறதுக்கு, பட் கண்டிப்பா திருப்பிடுவேன். ஸோ அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்றது, நகையை அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அதை திருப்புறதுக்கும் நீங்க கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்கும், புது நகையும் வரும், பழைய நகையும் உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். ஸோ கோல்டு சீட்டை ரொம்ப ஈஸியாக கட்டுறதுக்கு தான் இந்த பிளானு. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் கோல்டு சேவிங்ஸ்க்கு வந்து மெயினாக டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து சவரன் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு எட்டு சவரன் ஏழு சவரன் எடுத்தாலே செம்ம அச்சீவ்மெண்ட்டு. நீங்கள் ஒரு அஞ்சு சவரன் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு மூணு சவரன் எடுத்துருவீங்க, மூணுன்னு ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு சவரன் எடுத்துருவீங்க. ஸோ இதை நான் எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் நகை சீட்டு போடுறதை பொறுத்து சொல்லலை. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா அந்த நகை சீட்டோட இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய் சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா பதினோராயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே ஒன்றரை கிராம், ஏன்னா இப்போ ப பதினோராயிரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் கூட எடுக்க முடியாது. ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு ஒன்றரை கிராம் கிட்ட தான் நீங்கள் எடுக்க முடியும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்துட்டு ஒன்றரை கிராம் வருது. ஸோ நம்ம வந்துட்டு இந்த வருஷம் எத்தனை கிராம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு அஞ்சு கிராம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு நாலு கிராம் எடுத்துட்டாலே சக்ஸஸ், மூணு கிராம் எடுத்துட்டாலே சக்ஸஸ். ஒன்றரை கிராம் நீங்கள் எப்படி எடுத்திருக்கீங்க, ஒன்றரை கிராமுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன பெனிஃபிட் போடுறீங்க அப்படிங்கிறதா அது தனிப்பட்ட விஷயமா. ஆனால் அந்த வருஷத்தில் உங்களோட டார்கெட் அஞ்சு கிராம், அஞ்சு கிராமில் நாலு கிராம் மூணு கிராம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சக்ஸஸ். அதுதான் என்னோட விஷயமே. ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் பிரித்து பிரித்து எடுத்தாலும் சரி, ஒன்றா எடுத்தாலும் சரி, எப்படினாலும் எடுத்தாலும் ஆனால் எடுத்துடணும். இப்போ ஒன்றரை கிராம் நீங்கள் நகை சீட்டு போட்டிருக்கீங்கன்னா இன்னும் ஒன்றரை கிராமுக்கு என்ன பண்ணணும், ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க. அதில் ஒரு அரை கிராம் எடுங்க உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி. அடுத்து வந்து ஒரு கிராமுக்கு வந்துட்டு இந்த அச்சய திருதி, தீபாவளி. ஸோ அச்சய திருதியில கூட எடுக்க முடியாது, ஆனால் தீபாவளிக்கெல்லாம் போனஸ் கிடைக்கும். ஸோ அதை வந்துட்டு எப்படியெல்லாம் வந்துட்டு தீபாவளி அமௌண்ட்டு போனஸ் அமௌண்ட்டை செலவு பண்ணலாம், செலவு பண்ணாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து செலவு பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அமௌண்ட்டு செலவு பண்ணிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை எப்படி கைப்பற்றி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு அதில் ஒரு கிராம் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ ஆக மொத்தம் ஒன்றரை கிராம் ஒன்றரை கிராம் மூணு கிராம் டார்கெட் அச்சீவ்டா. ஸோ அந்த மாதிரி தான் பிளான் பண்ணிக்கணும். நம்ம கொஞ்சம் அதிகமாக டார்கெட் வச்சுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக, அதுக்குன்னு ரொம்ப மட்டமாக கம்மியாலாம் எடுக்கக்கூடாதுங்க. இப்போ அஞ்சு நான் சொன்ன மாதிரி அஞ்சு சவரன் இல்லை அஞ்சு கிராம்னா மூணு கிராம் நாலு கிராம் ஓகே. இல்லை அஞ்சு சவரன்னா மூணு சவரன், ஒரு மூணு சவரன் நாலு சவரன், இல்லைன்னா ஒரு ரெண்டரை சவரன் எடுக்கிறது ஓகே. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வருஷம் வருஷம் நீங்கள் உங்கள் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வந்துட்டு ஒரு நான் சொன்ன மாதிரி கம்மியாக எடுத்தால் கூட ஓகே தான். ஆனால் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் ஏனோ தானேன்னு போகும்போது இப்போ நீங்கள் என்ன சொல்லி நினைப்பீங்க, ஆயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கோம், அப்பா நம்ம ஆயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கோம்ப்பா, பதினோராயிரம் ரூபாய்க்கு நகை எடுத்தாலே ஓகே அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதை ஃபிக்ஸ் பண்ணும்போது ஓகே நம்ம அஞ்சு கிராம் ஃபிக்ஸ் பண்ணோம், இது என்ன ஆயிரம் ரூபாய்க்கு ஒன்றரை கிராம் தான் எடுத்துருக்கோம், இன்னும் ஒன்றரை கிராம் எப்படி எடுக்கணும், எந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணலாம், எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே ஒரு ஒரு ஐடியா வந்து கண்டிப்பாக ஓடிட்டே இருக்கும். மைண்டில் அந்த எண்ணங்கள் இருக்க இருக்க சேவிங்ஸ் என்ன இருக்க இருக்க கண்டிப்பாக வந்துட்டு நமக்கான விஷயம் வந்துட்டு ஓடிட்டே இருக்கும். நான் எப்பயுமே அப்படிதான், பத்து சவரன் அடகு வச்சேன்னா ஏழு சவரன் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுவேன், அஞ்சு சவரனுக்கு சீட்டு போட்டுருவேன், ரெண்டு சவரன் எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிப்பேன். என்கிட்ட என்ன நகையெல்லாம் இருக்குன்னு பார்ப்பேன். நகையே இல்லையா கழுத்துல போட்டுக்கிறத கழட்டி நான் அடகு வச்சிருப்பேன். அப்புறம் அந்த ரெண்டு மூணு மாசத்துக்கு திருப்புறதுக்கு அதுக்கு முன்னாடி வீட்லேயும் கொஞ்சம் அமௌண்ட்டு கேட்டு பிளான் பண்ணியிருப்பேன். என்னோட அமௌண்ட்டையும் நான் எப்படியா சேமிக்க ஆரம்பிச்சிடுவேன்.
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கொஞ்ச நாளைக்கு கௌரிங் நகையை போட்டுப்பேன். எனக்கு தேவை அந்த ஏழு சவரன் எடுக்கணும், அவ்வளோதான். நம்ம பத்து சவரன் பிளான் பண்ணால் ஏழு சவரன் எடுத்துட்டோம். ஸோ ஏழு சவரன் எடுத்துட்டேன்னா இந்த ஏழு சவரன் நகையும் எனக்கு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் அடகு வச்சிருப்பேன் பார்த்தீங்களா, ரெண்டு மூணு சவரன், அந்த பத் அந்த மூணு சவரனும் எனக்கு தான். ஸோ அதையும் நான் திருப்பிடுவேன். இந்த ஏழு சவரனும் எனக்கு புதுசாக வந்துடும். ஆக மொத்தம் நான் பத்து சவரன் ஆகி போயிடும். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணும்போது நம்ம எக்ஸ்ட்ராவும் நகை எடுத்த மாதிரி இருக்கும். வீ மைண்டில் வந்துட்டு சேவிங்ஸ் என்ன இருக்கு இருக்க கண்டிப்பாக நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணிடுவோம். எப்பயுமே சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு யோசிக்காதீங்க, செலவு பண்ணுறதுக்கு யோசிங்க. இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்கிறேன். சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு லைஃப்பில் வந்துட்டு முன்னேறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே இது செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சூப்பராக லைஃப்பை வந்துட்டு என்ஜாய் பண்ணி வாழ முடியும். ஸோ கொஞ்சம் காலம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். என்னடா இந்த வயசில் என்ஜாய் பண்ணுற வயசில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ எனக்குமே கமெண்ட் வந்திருக்கு, எப்போ பாரு சரி இதை சரின்னு சொல்கிறீங்களே என்ஜாய் பண்ண மாட்டேங்க. அது ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் சேமிக்கிற வயசில் சேமிச்சாதான் நல்லா வந்துட்டு உட்கார்ற வயசுல உட்கார்ந்து சாப்பிட முடியும். இல்லை உட்கார்ற போகிற வயசுல நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருக்கணும். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். வயசான காலத்துல ஓடி ஓடி உழைக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம். அதனால இப்போதான் நம்மளால உழைக்கக்கூடிய வயசு. ஸோ இந்த வயசை மிஸ் பண்ணிட்டீங்க, இந்த வயசை நம்ம வந்துட்டு என்ஜாய் பண்ணணுன்ட்டு ஓ ஜாலியாக இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடைசி காலத்தில் கஷ்டப்படுவோம். ஸோ நாங்கள் வந்து அதுக்கு வந்து ரெடி இல்லை. எங்களுக்கு இப்போ சேமிக்கணும், கடைசி காலத்தில் உட்காந்து சாப்பிடணும், அதுக்கெல்லாம் சேர்த்து நாங்கள் பக்கா பிளான் பண்ணிட்டோம். ஸோ அது என்னன்றதை நான் இன்னொரு வீடியோ கூட சொல்கிறேன். ஸோ கோல்டு சேவிங்ஸ் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே எடுக்கிறதுக்கு பாருங்கள். ரொம்ப கம்மியாக எடுக்காதீங்க. ஸோ மிடில் ஆஃப் the இதில் எடுங்க. நான் சொன்ன மாதிரி அஞ்சு கிராம்னா மூணு கிராம் நாலு கிராம் எடுக்க பாருங்கள். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கோல்டு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெவன் மந்த் ஸ்கீம் இருக்குது. ஸோ லெவன் மந்த் ஸ்கீமில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்கீம் என்னென்னங்கிறத கூட நான் சொல்லிடுறேன். கோல்டு வெயிட் ஸ்கீம் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு பதினோரு மாதம் கட்டணும். அதில் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனிஃபிட் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கோல்டு சீட்டு கட்டுறீங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு கட்ட முடியுமோ அதை மட்டுமே கட்டுங்க. எக்ஸ்ட்ரா வந்து அவங்க ரெண்டாயிரம் ரூபாய், என் ஃப்ரெண்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கு, அதனால நான் ரெண்டாயிரம் ரூபாய் போடுவேன், என் நாத்தனா வந்து ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கு, என் குழந்தை முன்னாடியே ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கா, இந்த பேச்சே வேணாம். உங்களால் எவ்வளோ கட்ட முடியும்? அந்த ஒரு மாதம் அவங்க போடுறத பார்த்துட்டு நீங்கள் போட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், நெக்ஸ்ட் மந்த் பே பண்ண முடியாது. அப்போ அந்த சீட்டு வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ அது ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கட்டினா ஆயிரம் ரூபாய்க்கு செய்கூலி சேதாரம் எல்லாம் கொடுத்தா எடுத்துட்டு வரணும். ஸோ இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது? ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. அதே உங்களால் எவ்வளோ முடியும், ஆயிரம் ரூபாய் முடியுமா, ஆயிரம் ரூபாய் நீங்கள் போட்டிங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கண்டினியூ பண்ணி கட்டிடுவீங்க. ஸோ பதினோராயிரம் ரூபாய் கட்டிடுவீங்க. பதினோராயிரத்துக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் ஒரு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிட்டு அழகாக நகையை எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அதனால எவ்வளோ கட்ட முடியுமோ அந்த சீட்டை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா லெவன் மந்த் பதினோரு மாதம் நம்ம கட்டணும். ஸோ ஈஸி கிடையாது, ஒன் இயர் கிட்ட கட்டணும்.
கோல்டு வெயிட் ஸ்கீம் கண்டிப்பாக போடுங்க. அந்த கோல்டு வெயிட் ஸ்கீமில் எந்த கடையில் எந்த மாதிரி ஆஃபர் கொடுக்குறாங்க, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு கோல்டு வெயிட்டில் வந்து ஸ்கீம் போடுங்க. எங்கே போய் நகை சீட்டு போட்டாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோல்டு வெயிட்டில் உள்ளதை போடுங்க, அமௌண்ட்டு ஸ்கீம் போடாதீங்க. அந்த கடையில் ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது, கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கா, ஹெச்ஐடி நம்பர் இருக்கா, அதாவது நகையோட நீங்கள் உள்ளே போயிட்டு பாருங்க. யாரும் உங்களை எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. கடைக்குள்ளே போயிட்டு ஸ்கீம் டீட்டெயில் விசாரிச்சுக்கோங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. நகையை வாங்கி ஒரு நகையை வந்து இந்த மாதிரி நகை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த நகையை கையில வாங்கி அதை திருப்பி ஹெச்ஐடி நம்பர் இருக்கா, சிக்ஸ் டிஜிட் நம்பர் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்னா நல்லா நிறைய இருக்கா, ஓகே இங்கே நல்லா இருக்கு, இங்கே நகை சீட்டு போட்டால் நமக்கு ட்ரெண்டிங்கில் உள்ள மாதிரி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கா. வேஸ்டேஜ் எப்படி கொடுக்குறாங்க, வேஸ்டேஜ் இல்லாமல் கொடுக்குறாங்களா, அதே மாதிரி கிஃப்ட் என்ன மாதிரி கொடுக்குறாங்க, இல்லை சீட்டிங் பண்ணுற மாதிரி எதுவும் உங்களுக்கு மனசுல தோணுதா அப்படிங்கிறத நீங்கள் நேரில் போயிட்டு நீங்களா உணர்ந்தாதான் உங்களுக்கு புரியும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு இங்கே போடலாம் போட வேண்டாம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள தெளிவான மைண்டு கிடைக்கும். நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்டு இல்லை யூடியூப்பை சர்ச் பண்ணியோ நீங்கள் வந்துட்டு ஒரு தெளிவான விஷயத்துக்கு வராதிங்க. நம்மளால முடிஞ்ச விஷயத்த நம்ம கேதர் பண்ணி சொல்றோம், ஒரு டீட்டெயில் கேட்டு சொல்றோம், கடைக்கு போறனால கேட்டு சொல்றோம். இப்போ நீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா தங்கமயில வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம், லலிதால வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஆனாலும் நான் பீமால வந்துட்டு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க. ஏன் நான் அங்கே போடுறேன்னா எனக்கு அதோட கோல்டோட பியூரிட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, எங்களுக்கு ராசியான கடையும் கூட. ஸோ அதனால சென்டிமெண்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் பீமால கண்டினியூ பண்ணிட்டே இருக்கோம், ஸ்டாப் பண்ணாம. தங்கமயில இப்போதான் டிஜிகோல்ட் ஆப் நான் போட்டிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போடுற ஒரு சேவிங் ஸ்கீம். அதுவே பீமால இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அங்கே தான் கண்டினியூ பண்ணியிருப்பேன். ஸோ அது அங்கே இல்லைன்றனால நான் அங்கே வந்து போடல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் போய் உணர்ந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு பொருளை வந்து டச் பண்ணி பார்த்தா தான், ஒரு பொருளை போய் கண்ணார பார்த்தா தான் தெரியும். நம்ம வீடியோல பார்க்கறது கண்டிப்பா அங்கே இருக்க போறது கிடையாது. வீடியோல சொல்ற எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அங்கே இருக்க போறது கிடையாது. ஸோ அதனால நேர்ல போயிட்டு நீங்க எந்த மாதிரி வந்து நகை சீட்டு போடலாம் அப்படிங்கறத தெளிவா நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தான் நான் ஒரு ஐடியாவா நாங்கள் வந்து சொல்றது என்ன சொல்றேன்னா, கோல்டுல வே நீங்க வந்து சீட்டு போட போறீங்கன்னா தங்கத்தை வெயிட்டா வர வைக்கிற மாதிரி அமௌண்ட்டை கட்டினா அது அன்னைக்கு கோல்டு ரேட்ல வந்து டிவைடட் பண்ணி கிராமா வர வைக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த சீட்டு வந்து போடுங்க, அதுதான் மெயின். ஸோ இது ஒரு ஐடியாவா சொல்ற விஷயம். இப்படிதான் நீங்க இந்த மாதிரி விஷயத்த வீடியோல இருந்து எடுத்துக்கணும். ஸோ எல்லாமே இங்க சொல்லிட்டாங்களே இங்க போய் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டக்கு டக்கு டக்குன்னு ஆன்லைன்ல புக் பண்ணி போடுறது தப்புங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டைரக்டா போய் நீங்களே வெரிஃபை பண்ணாதான் அது வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைவா போய் முடியும். இல்லைன்னா என்னைக்கா இருந்தாலும் அது கொலாப்ஸ்ல போய் முடிஞ்சிடும். ஸோ அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வெயிட்ல உள்ள ஸ்கீம்ல போடுங்க. ஜிஆர்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. நீங்கள் கிராமில் வர வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. ஸோ ஜிஆர்டியில் போடலாமா வேண்டாமான்றதை டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்ன்றதுமே நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்படி தான் ஏமாத்துறாங்க. ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற நகையில தான் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஸோ இருக்காங்க. அதுலேயும் சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்துட்டு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது ஃபுல்லுமே கொடுக்க மாட்டாங்க. அது என்ன டீட்டெயில்ன்றதை நேரில் போய் நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் எந்த மாதிரி இருக்குது, ஏன்னா நகை சீட்டுன்னு இருக்குது, எயிட்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே ஒரு உள்குத்து இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்துட்டு தெளிவாக கேட்டுக்கணும். இப்போ நான் நகை சீட்டு போட போகிறேன்னா பேசிக்காக நான் என்ன செய்வேங்கிறதுக்கு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நான் பீமாக்கு போனோன்னு கேட்டது, ஃபஸ்ட்டு போனோன்னு நான் கேட்கல. நான் வந்து ஸ்ரீகுமரன் தங்கமாளியில தான் போட்டிருந்தேன். அங்கே வேஸ்டேஜுக்கு எனக்கும் அந்த மேனேஜருக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் நடந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னா அங்கே போட்டிருந்த நகை சீட்டையே நான் ஃபுல்லாக முடிக்காமல் ஸ்கிப் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் பிரச்சனையானனால எடுத்துட்டு வந்துட்டு கொஞ்சம் அமௌண்ட் நான் எக்ஸ்ட்ரா கொண்டு போயிருந்தேன், பெரிய நகையாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு. அதை என்ன பண்ணேன்னா பீமாக்கு வந்துட்டு நான் செயினாக எடுத்துட்டேன். செயின் எடுத்துட்டு அங்கே கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அப்போ நான் கொண்டு வந்து நகை எடுக்க கொண்டு வந்த அமௌண்ட்டில் பத்தாயிரம் ரூபாய் தனியாக எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறதுக்கு மட்டும் என்ன நகை எடுக்க முடியுமோ அதை எடுத்துக்கிட்டோம் நாங்கள். அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் என்ன பண்ணேன்னா உடனே பீமாவில் வந்துட்டு நகை சீட்டு டீட்டெயில் கேட்டேன். எவ்வளோ கேட்டேன்னா கிராமில் போடுறது தான் கேட்டேன். கிராமில் போட்டு கேட்டதுக்கு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் சொன்னாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜா, ஆனால் கிரா கிரவுண்ட் ஃப்ளோரில், அதாவது நீங்கள் உள்ளே நுழைஞ்சோன்னா அந்த ஃப்ளோரில் இருக்கிற எல்லா நகைகள்லையும் சில நகைகளுக்கு மட்டும்தான் நாங்கள் வேஸ்டேஜ் வந்து போடுவோம். அதாவது நகை சீட்டுக்கு மற்ற எல்லா இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜே கட்ட வேணாம், ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் கட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் வந்து அதெல்லாம் கேட்டுட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா அப்படியே உள்ளே போயிட்டு இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டு கவுண்டர்லேருந்து நகண்டு போயிட்டு உள்ளே போயிட்டு விசாரித்தேன். எப்படி விசாரிச்சேன்னா என்னென்ன நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் கேட்டேன். ஸோ நான் நகை எடுக்கலான்னு பிளான் கேட்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்துட்டு சில நகையெல்லாம் சொன்னார். இந்த பெரிய பெரிய நகைக்கெல்லாம் வேஸ்டேஜ் பிளான் மீன்ஸ் எடுக்கிறது கிடையாது, வேஸ்டேஜை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ நாங்கள் எடுக்கும்போது ஒரு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சொன்னாங்க. இன்னொன்று இதுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் சொன்னாங்க. அப்புறம் ஒன்றுக்கு எயிட்டீன் சொன்னாங்க, ஒன்றுக்கு செவன்டீன் சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ சிக்ஸ்டீன் கூட சில நகைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டர்க்கி மாடலுக்குலாம் சொன்னாங்க. சிக்ஸ்டீன்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு சிக்ஸ்டீன் எயிட்டீன் அந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ இது நான் வந்து அவங்க அவங்ககிட்ட நான் உடனே போயிட்டு சீட்டு போட்டவங்ககிட்ட நான் பார்த்தோம் சில இது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிலாம் சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் ஜீரோ பர்சன்டேஜ் கொடுப்போம்னா கம்பல்சரி கொடுப்போம் மேடம். நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு சில நகைகளுக்கு மட்டும்தான் வராது, மற்ற எல்லா நகைகளுக்கும் நீங்கள் ஜீரோ பர்சன்டேஜ். ஆனால் நாங்கள் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ்னு சொல்லுவோம், ஆனால் ஜீரோ பர்சன்டேஜ்லேயே நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் எடுத்துக்கலாம். ஆன்டிக்குன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக சிக்ஸ்டீன் பர்சன்டேஜுக்கு பேலன்ஸ் உள்ளதை நீங்கள் வந்து கட்டி தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் டீட்டெயில் கேட்டேன். அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்ரீகுமர்லையும் மொத்த மொத்தமாக தான் நான் அமௌண்ட்டு கட்டினேன். ஸோ அதே இது வந்து தான் இங்கே நான் ஃபர்ஸ்ட்டு அதுக்கப்புறம் கேட்டது.
சீட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாதம் வந்துட்டு நகை சீட்டு குறையும் போது கட்டுவேன், ஒரு மாதம் வந்துட்டு கட்ட மாட்டேன். ஸோ கட்டாத மாதத்தையும் அடுத்த மாதத்தையும் சேர்த்து டுவெண்ட்டி தௌசண்டாக நான் பே பண்ணிக்கலாமா பத்தாயிரம் ரூபாய் சீட்டை? உங்கள் இஷ்டம் தான் மேடம், நீங்கள் நகை சீட்டு குறையும் போது, ஆனால் எங்களுக்கு தேவை லெவன் மந்த் நீங்கள் கட்டியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஜனவரியில் போட்டது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் தான் நடக்குது. ஸோ இன்னுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜனவரியில் தான் நான் எடுக்கணும். ஆனால் நான் அதுக்குள்ளே சீட்டே முடிச்சிட்டேன் பீமால. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஃபர் இருக்குது. ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் நகை சீட்டு வந்து அதுக்காக நான் அமௌண்ட் வச்சுருக்கேன் நீங்கள் கட்டுறீங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. நான் ஜனவரியில் கட்டினேன், பிப்ரவரி கட்டல, மார்ச் கட்டல, ஏப்ரல் கட்டல, இந்த மே மாசத்துல தான் நான் கொஞ்சம் சீட்டு கட்டியிருக்கேன் கோல்டு ரேட்டு குறைஞ்சனால. ஏன்னா இந்த நாலு மாசமா ஆறாயிரத்தி எழுநூறு ஆறாயிரத்தி எண்ணூறு தான் இருந்துச்சு. ஸோ இப்போதான் ஆறாயிரத்தி அறநூத்தி அறுபது ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இந்த மாதிரி வந்துச்சு. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் நான் இப்போ கட்டியிருக்கேன். இப்போ இந்த நாலு மாதம் பெண்டிங்காக இருந்துச்சா அந்த அமௌண்ட்டையும் நான் சேர்த்து தான் வச்சுருந்தேன். ஸோ எனக்கு வர்ற சீட் அமௌண்ட்டை நான் அதுலேருந்து எடுத்து இங்கே தூக்கி போட்டவோ அங்கே தூக்கி போடவோ பண்ண மாட்டேன். ஸோ அதை நான் கண்டிப்பாக சேர்த்து வைப்பேன். அது போக கோல்டு ரேட் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால சம் என்கிட்ட இருந்த சில பொருட்களை அடகு வச்சுமே நான் இப்போ பண்ணியிருக்கேன். ஸோ அதை திருப்புறதுக்கு நான் வழி பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி மொத்த அமௌண்ட்டும் கட்டிக்க முடியுது இங்கே என்னால். அதே கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருக்கு, கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ தங்கமயிலெல்லாம் நகை சீட்டு போட்டிருக்கோம்னா அங்கே இருக்கிற நகையை தான் எடுத்துட்டு வரணும். இப்போ அங்கேயே இருக்கிற நகையை ஒன்றை வந்து நான் நகை சீட்டு போடும் போகும்போது அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நகை சீட்டு முடிஞ்சோடனே நான் இதை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பீமால வந்துட்டு நான் போடும்போது ஒரு ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு நகை சீட்டு முடிஞ்சோடனே இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு நான் கேட்கும்போது எனக்கு நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு அதை செஞ்சு கொடுத்தாங்க. ஏன்னா அது ஆன்டிக் மாடல் நாற்பது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கண்டிப்பாக ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஃபார்ட்டி டேஸ் தேர்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே கொடுத்துட்டாங்க. ஆனால் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதே டிசைன் சேம் டிசைன்ஸ் மாறவே இல்லை, அப்படியே செஞ்சு கொடுத்தாங்க. அது நான் பார்த்தது வந்து ஏழு சவரன், ஆனால் நான் செஞ்சு வாங்கினது பத்து சவரனுக்கு வாங்கினேன். ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகை எடுக்க போகிறோம், ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்க போகிறோம் அப்படின்னா பேரம் பேசுறதுலையும் கொஞ்சம் கம்மி பண்ணுறாங்க. அது அதிகமாகவே இருந்துட்டு போகுது, ஆனால் நம்ம பேரம் பேசும்போது குறைக்கிறாங்கல்ல, அது ஒரு விஷயம் சாட்டிஸ்ஃபைவாக இருக்கும். அது யாராருக்கு ஃபீல் ஆகுது என்னன்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு ரொம்பவே ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனாலையுமே நான் பீமால போட்டிருந்தேன். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே நீங்கள் போடணும்னு அவசியம் கிடையாது. கல்யாண் போகணும், இன்னும் நான் கல்யாண் போனது கிடையாது. பட் கல்யாணில் வேஸ்டேஜ் நல்லா இருக்குது, கலெக்ஷன் சூப்பராக இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ கல்யாணில் போடலாம். ஜிஆர்டிலையும் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும், லலிதாலையும் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும், ஸ்ரீகுமரன்லாம் லோ நோ வேஸ்டேஜ், லலிதால நோ வேஸ்டேஜ், தங்கமயில வந்துட்டு அதே மாதிரி தான் நோ வேஸ்டேஜ். ஸோ இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தான் டேரெக்டாக போய் டீட்டெயில் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போடணும். அது வந்து எந்த மாதிரி ஸ்கீம்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா பேசிக்காக இருக்கிறத மட்டும் சொல்கிறேன்.
அமௌண்ட் ஸ்கீம் இருக்கும், வெயிட்டில் போடுறது. இதுதான் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக போட வேண்டிய ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீமை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக போட்டுருங்க. இந்த அமௌண்ட் ஸ்கீம்லாம் போடாதீங்க. ஸோ அதே மாதிரி அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணி வைக்கிறது. ஒரு பெரிய அமௌண்ட்டு லம்ப் அமௌண்ட் இருக்குது, என் பொண்ணுக்கு அடுத்த வருஷம் கல்யாணம், இந்த வருஷம் நான் ஒரு அஞ்சு லட்சம் வச்சுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை எடுக்கணும், அஞ்சு லட்சத்துக்குமே நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க போய் டெபாசிட் பண்ணி வச்சிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ ஒரு லட்சத்துக்கே இருபதாயிரம் வேஸ்ட் ஆகும். அப்போ அஞ்சு லட்சத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் முடிஞ்சு போயிடும் வேஸ்டேஜ்னு சொல்லியே நீங்கள் நகை எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா. அந்த ஒரு லட்சமும் ஒரு பைசா கூட வேஸ்டேஜ் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அஞ்சு லட்சத்துக்குமே நகை எடுக்க முடியும். அதே மாதிரி பழைய நகை என்கிட்ட ஒரு பத்து சவரன் இருக்கு, அதை போட்டுட்டு என் பொண்ணுக்கு புதுசாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பத்து சவரனையும் போட்டுட்டு பத்து சவரனையும் எடுக்க முடியும். இதுவே நீங்கள் பத்து சவரனை போட்டீங்கன்னா, இப்போ உடனே போட்டு உடனே எடுத்தீங்கன்னா பத்து சவரன் போடுவீங்க. அதுல எப்படியும் கழிவுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து சவரனுக்கு எப்படியும் ஒரு ஒரு பவன் கிட்ட கழிவு கொண்டு வந்துருவாங்க. அது போக செய்குலி சேதாரம்னு சொல்லிட்டு அது ஒரு பத்து சவரனுக்கு வந்துட்டு ஒரு லட்ச ரூபா கிட்ட போட்டுருவாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால போட்ட நகையை அப்படியே போட்டு எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. டிஜிகோல்ட் ஆப் ஸ்கீமு. ஸோ கண்டிப்பாக இந்த ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க ஃபோனில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஆப்பு. ஸோ இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாருமே ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ, டெய்லி போட முடியலாட்டியும் ஒரு டூ டேஸ்க்கு ஒருக்கா த்ரீ டேஸ்க்கு முன்ஸாக எவ்வளோ அமௌண்ட் உங்களால் போட முடியுமோ போட்டுகிட்டே வாங்க. நீங்கள் நார்மலாக ஒரு கிராம் எடுக்கணும்னு நினைக்கிறப்பீங்க. இந்த வருஷம் ஒரு கிராம் கூட அட்சய தேதிக்கு எடுக்க முடியல, தீபாவளிக்கு எடுக்க முடியல, நியூ இயர்க்கு எடுக்க முடியல, தமிழ் வருஷப்பிறப்புக்கு எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பிள்ளைகளோட பிறந்தநாள் கூட எடுக்க முடியலன்னு நிறைய பேர் ஃபீல் பண்றவங்க இருக்காங்க. நமக்கே கமெண்ட் வரதான் செய்யுது. ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த டிஜிகோல்டு ஆப் ஸ்கீமை ஓப்பன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் அடித்து சொல்கிறேன், உங்களால் வந்துட்டு வருஷத்துல ரெண்டு டு மூணு கிராம் கிட்ட நீங்கள் தாராளமாக நூறுரூபாய் இரநூறுபா முந்நூறுபான்னு போட்டு உங்களால் எடுக்க முடியும். ஸோ இதை கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இன்னொரு விஷயம் ஒன்று செய்யுங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி இருக்கிற செலவு பண்ணக்கூடிய ஆப்பை வந்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு சேவிங்ஸ் பண்ணக்கூடிய டிஜிகோல்டு ஆப்பை வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எமர்ஜென்சியாக ஏதாச்சும் ஒன்று வாங்கணும்னா அமேசான் மட்டும் வச்சுக்கோங்க, ஒரே ஒரு இது மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாரோட ஃபோனையும் எடுத்தீங்கனாலும் நிறைய ஆப் இருக்குது. அது வந்து செலவு பண்ணுறதுக்கானது. மீஷோ, ஏஜியோ அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமான ஒன்று ரெண்டு வச்சுக்கிட்டு அதுலேயும் சேமிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இப்போ மீஷோல எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் ட்ரெஸ் கிட்ஸுக்கு எடுக்கணும் அப்படின்னா ஒரு முந்நூறுபா ஐநூறுரூபா அறநூறுபாவோட முடிஞ்சு போயிருது. அதே நம்ம கடைக்கு போனோம்னா ஒரு செட்டே வந்துட்டு ஐநூறுரூபா வந்துடுது. ஸோ அதெல்லாம் பண்ணலாம். அந்த பண்ணுற டைம் கூட நீங்கள் அன்இன்ஸ்டால் ப இன்ஸ்டால் பண்ணிட்டு அது பண்ணி முடிச்சுட்டு திருப்பி வந்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அது இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு கண்டிப்பாக செலவு வந்துகிட்டே இருக்கும். அதை பார்க்க பார்க்க ஆஃபர் போடுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னு நம்மளை வந்துட்டு ஒரு அட்ராக்டிவாக ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை நம்மளும் வந்துட்டு உள்ளே போய் பார்ப்போம் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒன்று வாங்குறதுக்கு இன்னொன்று வாங்குவோம், இன்னொன்று வாங்குறதுக்கு இன்னொன்று வாங்கணும்னு சொல்லிட்டு அடிஷ்னலாக போயிட்டே இருக்கும். ஆட் டு கார்டு கொடுத்துருப்போம், அதில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம ஆட் டு கார்டு கொடுக்கும்போது முந்நூறுரூவா இருந்தப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்போது இரநூறுவா இருக்கும். ஆஹா குறைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ இதனால தான் சொல்கிறேன், என்னோட இதில் ஒன்லி ஒன்று அமேசான் மட்டும்தான் இருக்கும். அதுவுமே வீடு கட்டுறதுக்காக நிறைய திங்ஸ் வாங்கணும்னு நினச்சி தான் நான் அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சேன். அதுவும் என் இதில் கிடையாது, என் ஹஸ்பண்டோட ஃபோனில் தான் இருக்குது. என்னோட இதில் நான் இதுவரையும் வந்துட்டு ஆன்லைன் பர்ச்சேசிங் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நான் காசு கொடுக்கணுமே, அதனால நான் பண்ண மாட்டேன். என் ஹஸ்பண்டோட ஃபோனில் அமேசானை வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அவர் இதுலேயே ஆர்டர் போட்டுருவேன். இங்கே டெலிவரி வந்தோம்னா அவருக்கு டேரெக்டாக மெசேஜ் போயிடும், ஃபோன் போயிடும், அவரே வந்துட்டு அமௌண்ட் பே பண்ணிடுவார். ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஸோ அதனால ஈஸியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செலவு பண்ண வேண்டிய அவசியமும் வராது. நம்ம வந்து நமக்கு தேவையான பொருளை மட்டும்தான் வாங்க முடியும். ஸோ அந்த ஒரு விஷயத்தினால அவர் இருக்கு. அப்புறம் சில்வரோட ஸ்கீமும் இருக்குது. இது நிறைய பேர் கேட்குறீங்க, நான் இதுவரை போட்டது கிடையாது. இதோட டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வேஸ்டேஜ் இல்லாமையும் நம்ம வந்துட்டு நகை வாங்குறதுக்கு நிறைய ஷாப், நல்ல ஷாப், அதை வந்து ஏமாறாமல் இருக்கிற ஷாப்புமே இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தினால நிறைய பேர் ஏமாந்து போய் நின்னதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வேஸ்டேஜே இல்லாமல் நகை எடுக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா லலிதாவில் இருக்குது, ஸ்ரீகுமரனில் இருக்குது, தங்கமாக தங் தங்கமயில் ஜுவல்லரியில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஷாப் வந்துட்டு இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிக்ஸ் மந்த் ஸ்கீம் வந்து இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. சிக்ஸ் மந்த் ஸ்கே சேவிங்ஸ் பிளான் இருக்குது. அது வந்து சரவணா எலைட்டில் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. ஸோ எனக்கு அதை பற்றி தெரியல. ஆனால் விசாரிச்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கால் பண்ணி கேட்ட வரைக்கும் இருக்குது. என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா அதே சேம் டிஜிகோல்ட் ஆப் தான். டிஜிகோல்ட் ஆப்பில் லெவன் மந்த் கட்டுறோம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் கட்டுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் கட்டிக்கலாம், வர வச்சுக்கலாம். ஃபைனலாக நீங்கள் சிக்ஸ் மந்த் கழிச்சு எடுக்கும்போது வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணி எடுக்கணும். ஜுவல்லரியாகவும் எடுத்துக்கலாம், கோல்டு காயினாகவும் எடுத்துக்கலாம். இது ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடு தான். ஏன்னா நிறைய பேர் ஆறு மாசத்துக்குள்ள நகை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்களும் இருக்காங்க. லெவன் மந்த்லாம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக யூட்டிலைஸாக இருக்கும். ஸோ சேம் அதே தான் டிஜிகோல்ட் ஆப் வந்துட்டு ஒரு big savings, long term savings. இந்த சரவணா எல்ஐடியில் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸு. ஸோ ரெண்டுமே உங்களால் முடிஞ்சுன்னா ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்ஸ் மந்த்தில் எடுக்கிறவங்க சிக்ஸ் மந்த்தில் எடுத்துக்கோங்க, லெவன் மந்த்தில் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க லெவன் மந்த்தில் எடுத்துக்கோங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறவங்க அந்த சீட்டில் வந்துட்டு ஒரு சம் மில்லிகிராம்ஸோ சம் சவரனோ நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அது போக எப்படி எடுக்கணும்னா கோல்டு காயின் பிளான் பண்ணி எடுக்கலாம். ஸோ கோல்டு காயின் எப்படி பிளான் பண்ணி எடுக்கலாம்னா பர்த்டேக்கு எடுக்கலாம், வெட்டிங் டேக்கு எடுக்கலாம், அச்சய திருதிக்கு எடுக்கலாம், தீபாவளிக்கு எடுக்கலாம், பொங்கலுக்கு எடுக்கலாம், நியூ இயர்க்கு எடுக்கலாம், ஸோ தமிழ் வருட பிறப்பு தமிழ் நியூ இயர்க்கு எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபெஸ்டிவலில் கோல்டு காயின் சேமிச்சிங்கன்னா ரொம்பவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் மெயினாக எதில் எடுக்கலாம்னு நான் சொல்கிறேன், தீபாவளி. ஸோ தீபாவளியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்சென்டிவ் போடுவாங்க. அந்த இன்சென்டிவ் அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவையில்லாத செலவுகளை தவிர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேமிக்க முடியும். பர்த்டே, ஸோ பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இப்போ தான் மேரேஜ் பண்ணியிருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து ஷேர் பண்ணி பர்த்டேக்கு வந்துட்டு ஒன் கிராம் எடுக்கிறதுக்கு ஒன் இயர் இருக்குது, த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் சேமிக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கிறவங்களும் சேமிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி உங்களோட பர்த்டேக்கே நீங்கள் ஒரு ஒன் கிராம் ஒன் கிராம் எடுத்துக்க பிளான் பண்ணுங்க. இல்லை குழந்தை இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு எடுங்க, செகண்ட் இயர் வந்துட்டு செகண்ட் பொண்ணுக்கு எடுங்க, அடுத்து தேர்ட் இயர் வந்து ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு எடுங்க. இப்படி மாற்றி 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 எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டு பேருக்குமே எடுக்க முடியும் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே எடுத்து வைங்க. ஸோ அவங்களோட பர்த்டேக்கு வந்துட்டு தேவையில்லாத அன்னெசரி திங்ஸ் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ், பர்த்டே வருது எல்லாரும் பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, ஃபேமிலி சர்க்கிள் வருவாங்க, அதனால நல்ல பிள்ளை அழகாக தெரியணும் அப்படின்னு. ஸோ அழகாக க்யூட்டாக நல்லா ட்ரெடி ட்ரெண்டிங்காக செம்மையாக தெரியறதுக்கே நீங்கள் வந்துட்டு நார்மல் ட்ரெஸ்ஸு, அது வந்து இப்போ என்ன ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கம் இருக்குது. இப்போ நம்ம பழைய காலத்தில் மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஐநூறுரூபாய்க்கு கூட செம்மையாக இருக்கும். நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறது தான் நல்லாவே இருக்காது. அது ஒரு நாள் தான் போடுவாங்க. அந்த ஐயாயிரம் ரூபாய் அப்படியே பீரோவில் போய் தூங்கும். அது ஐநூறுரூவா எடுக்கிறத பத்து டைம் போட்டு அடிச்சிருவாங்க, சூப்பராகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ அதனால எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு எப்படி எடுக்கணும்னு பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேக் வாங்குறீங்களா, எவ்வளோ பேர் வர்றாங்களோ அவ்வளோக்கு தக்கன மட்டும் வாங்குங்க. எக்ஸ்ட்ரா வாங்கி அதை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. கிஃப்ட்டு, ஸோ நான்லாம் வாலண்டரியாக சொல்லிடுவேன், எங்கள் வீட்டு ஃபேமிலி தானே, ஸோ அதனால சொல்லுவேன் கிஃப்ட்லாம் கொடுக்காதீங்க, நிறைய கிஃப்ட் கிடக்கு. அதனால ஒன்று அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஒரு பென்னு, வாட்சு அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புக்ஸ் அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா, சும்மா டாய்ஸ் வாங்கி வாங்கி கொடுத்து கொடுத்து அது ஏன்னா ஒரு செகண்டில் உடைச்சிருவாங்க. என் பொண்ணுகளுக்கும் விளையாட்டு சாமான்களுக்கும் ஒத்தே வராது. அதனால தான் நான் வாலண்டியராக சொல்வேன். அதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. வாங்குவாங்க, உடைப்பாங்க, அடுத்த நாளே பிறந்த நாள் அன்னைக்கே முடிஞ்சு போயிடும் அந்த இதோடது. ஸோ அதனால வந்துட்டு நான் வந்து முடிஞ்ச அளவு அமௌண்ட்டாக கொடுத்துருங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பென்னு புக்ஸ் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. வெட்டிங் டேக்கு நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்க்கு பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுங்க, உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு பண்ணுறதுக்கு பிளான் பண்ண சொல்லுங்க. ஸோ வாலண்டரியாக கூட கேளுங்க, எனக்கு சாரீஸ்லாம் வேண்டாம், நிறைய இருக்குது, அம்மா வீட்டில் கொடுத்து விட்டது இருக்குது, எல்லாமே இருக்குது, ட்ரெஸ்ஸுமே இருக்குது, தீபாவளிக்கு எடுத்தது. நான் அப்படி தான் சொல்லுவேன். தீபாவளிக்கு எப்படியும் நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் அந்த ஒரு வருஷத்துக்கு தேவையான நான் பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வெட்டிங் டேக்கு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பொங்கலுக்கு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நியூ இயர்க்கு எடுக்க வேண்டிய இல்லை, எல்லாத்துக்குமே என்கிட்ட எப்பயுமே புது ட்ரெஸ் ஸ்டாக் ஸ்டாக் வச்சிருப்பேன் அந்த ஒன் இயர்க்கு. ஸோ அதனால நான் வேண்டான்னு சொல்லிடுவேன். ஸோ அது அப்போ எனக்கு வெட்டிங் டேக்கு ஏதாச்சும் வேணும்ல, முடிஞ்சுன்னா எனக்கு கோல்டு காயின் எடுத்து கொடுங்க, இல்லை முடியாத பட்சத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டு எனக்கு நான் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ட்ரெஸ் எடுக்க நினைக்கிறேன், அதை எனக்கு போட்டு விட்ருங்க. ஸோ இந்த வருஷம்லாம் அப்படிதான் முடியலன்ட்டாங்க, காயின் எடுக்க முடியலன்ட்டாங்க. அப்போ அமௌண்ட்டாக போட்டு விட்ருக்கேன்னு சொன்னேன். அந்த அமௌண்ட்டை போட்டு விட்டாங்க. அது மூவாயிரம் ரூபாய் கிட்ட போட்டு விட்டாங்க. அத்தை மாமா ஆயிரம் ரூபாய் போட்டு விட்டாங்க. நாலாயிரம் ரூபாய் கிட்ட நாலாயிரம் ரூபாய் அப்படியே டிஜி கோல்டில் போட்டு கோல்டு காயினாக சேவ் பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேலரியில் ஒரு பிக்கஸ்ட் சேவிங்ஸ் நீங்கள் எடுத்து வைக்கணும். அதை வந்து தயவு செய்து உடனே டிஜிகோல்டு ஆப்பில் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ சேலரியில் ஒரு பெரிய அமௌண்ட் வந்துட்டு நீங்கள் எடுத்து வைக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இருபதாயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருபதாயிரம் ரூபாயில ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு எடுத்துருங்க. அந்த எனக்கு தெரிஞ்சு இருபதாயிரம் ரூபாயில நாலாயிரம் ரூபாய் இல்லாட்டி ஐயாயிரம் ரூபாய் எடுத்தாச்சு சேவிங்ஸ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் சேவிங்ஸுக்கு எடுத்து வைக்க சொல்றது ரெண்டாயிரம் ரூபாய். ஸோ அந்த ரெண்டாயிரம் ரூபாயை வந்துட்டு உடனே சேலரி வந்தால் ஆன் ஸ்பாட்டே ரெண்டாயிரம் ரூபாய் தூக்கி டிஜிகோல்டு ஆப்பில் போட்டுருங்க. தங்கத்தில் போட்டு வச்சிருங்க. ஏன்னா உண்டியலில் போட்டாலும் நீங்கள் எடுத்துடுவீங்க, இல்லை அமௌண்ட்டாக போட்டு வச்சிங்க ஏதாச்சும் ஒரு ஆர்டிலே எஃப்டியில போட்டிங்கன்னா அது அவ்வளோ அவ்வளோ பெனிஃபிட் கொடுக்காது. டிஜிகோல்டு ஆப்பில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். உடனே நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் வந்துட்டு டிஜிகோல்டு ஆப்பில் வந்து சேவ் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டு அந்த மாதிரி கண்டிப்பாக போட தான் செய்வோம். எல்லார் ஃபேமிலியிலையும் கண்டிப்பாக யாராச்சும் ஒரு ஆள் போட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க நம்ம சப்ஸ்கிரைபர். அந்த மாதிரி கிடைக்கிற பெரிய அமௌண்ட்டில் ஒன்று நகையை திருப்புறதுக்கு பாருங்க. இல்லை ஒரு ஒரு லட்சம், ஏன்னா இப்போ ஒரு லட்ச ரூபா சீட்டுன்றதை விட ஒரு மூணு லட்ச ரூபா சீட்டு அஞ்சு லட்ச ரூபா சீட்டுன்னு பெரிய சீட்டு தான் இப்போ பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி கிடைக்கிற பெரிய அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருங்க. நான் சொன்னேன்ல ஃபர்ஸ்ட்டு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி டெபாசிட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சத்துக்குமே நீங்கள் நகை எடுத்துக்க முடியும். ஸோ நான் இதை தெளிவாக நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அஞ்சு லட்சத்துக்குமே ஃபுல்லாக எடுக்கணும். அதுதான் நம்மளோடது. நம்ம உழைச்ச ஒரு ரூபாயும் வேஸ்ட் ஆகக்கூடாது. அப்போ அஞ்சு லட்சத்துக்குமே நகை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் டிஜி சாரி அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வைக்கிற ஸ்கீம் இருக்குது. தங்கமயில் ஜுவல்லரியில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லலிதாலையும் இருக்குது. ஸோ இது ரெண்டில் வந்துட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சீங்கன்னா ஜிஎஸ்டி மட்டும் பதினோரு மாதம் கழிச்சு நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்காம அஞ்சு லட்சத்துக்கும் உடனே போய் நீங்கள் நகை எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபாய் கிட்ட ஒன்றரை லட்ச ரூபாய் கிட்ட நீங்கள் லாஸ் பண்ணுவீங்க. கொஞ்சம் வேஸ்டேஜ்னா நான் சொல்கிறேன், அதிக வேஸ்டேஜ்னா கண்டிப்பாக ஒன்றரை லட்சம் வந்துடும். ஸோ அதனால எப்படி நகையை வந்து சேமிக்கணும், எப்படி அமௌண்ட்டை சேவ் பண்ணிக்கணும், எப்படி தங்கத்தையும் சேமிச்சுக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.